ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் எட்கர்ட் துர்ஸ்டன் என்ற வரலாற்று ஆசிரியர் சென்னை மாகாணத்திற்காக மக்கள் தொகை புள்ளி விவரங்களை ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும் நோக்கத்தில் நாயுடு அடைமொழி பயன்படுத்திய ஜாதிகள் எவையவை என வகைப்படுத்தியுள்ளார். அவைகள் பலிஜா நாயுடு, பேஸ்த, போயர் நாயுடு, எக்காரி, கவரா, ஈட்டிகா நாயுடு, கொல்லா, கலிங்கி, காப்பு, முத்திரையர் மற்றும் வேலம போன்ற ஜாதியினராகும். மேலும் தஸ்டன் என்ற வரலாற்று ஆசிரியர் நாயுடு என்னும் சொல் தமிழில் நாயக்கர் என்றும் நாயக்கன் என்றும் அழைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் இவர்கள் தமிழகத்தில் கொங்கு நாட்டு பகுதிகளான நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, கரூர் ஆகிய பகுதிகளிலும், தெற்கு பகுதியில் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய பகுதிகளிலும், மத்திய பகுதியில் தஞ்சை, திருச்சி ஆகிய பகுதிகளிலும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி ஆகிய இடங்களிலும் அதிகமாக வாழ்ந்து வருகிறார்கள் என்று கூறப்படுகிறது. ஆந்திராவில் இருந்து சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தமிழ்நாட்டில் விஜயநகர பேரரசு திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் அவர்களால் குடியேறிய தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்த சமுதாய மக்கள். தெலுங்கு நாயுடு என்ற சமுதாயத்தினர் தெலுங்கு பேசுகின்ற மக்களில் ஒரு பிரிவினர். தெலுங்கு பேசும் பலிஜா, கம்மவார், கொல்லா, கவரா, முத்திரையர், போயர் மற்றும் வெலமா சமூகத்தினர் தமிழ்நாட்டில் கணிசமாக வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்கள் குலதெய்வ வழிபாட்டில் மிகவும் நம்பிக்கை கொண்டவர்கள். குலதெய்வம் ஸ்ரீ கம்பம் பெருமாள், அதாவது உருவம் இல்லாத மூன்று கல்தூண் கம்பம். அந்த மூன்று தான் பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி போன்ற தெய்வங்கள். இந்த கோவில் வடமதுரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் உடையாம்பட்டி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. அடர்ந்த சோலையில் ஓடைக்கரையில் அமைந்துள்ளது. முன்னோர்கள் ஆந்திராவிலிருந்து வந்தபோது இந்த பெருமாளை தங்கள் ஊரை நோக்கி பிரதிஷ்டை செய்தனர். அந்த ஊர் தும்மலக்குண்டு. ஆந்திராவில் அவர்கள் வசித்த ஊர் தும்லக்குண்டா என்று அழைக்கப்படுகிறது. இப்போது தும்லக்குண்டு கிராமம் வடமதுரையிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரம்தான். இந்த சமுதாயத்தில் சரித்திர காலத்தவர்கள் அதிகமானவர் இருக்கிறார்கள். அவர்களை காணலாம். கிருஷ்ணர் தேவராயர், முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர், திருமலை நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்மன், விருப்பாட்சி கோபால் நாயக்கர், தவர்லா சென்னப்ப நாயக்கர், தமர்லா அங்கபூபாலன், சிவப்ப நாயக்கர், சித்ரதுர்கா மதகிரி நாயக்கர், ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன், குமார கம்மனன், தளி எத்தலப்ப நாயக்கர், விஸ்வநாத நாயக்கர், சேவப்ப நாயக்கர், அச்சுதப்ப நாயக்கர், ரகுநாத நாயக்கர், விஜய ராகவ நாயக்கர், சொக்கநாத நாயக்கர், அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர், விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், துளுவ நரசநாயகன், ஸ்ரீ விஜய ராஜசிங்கன், குச்சி பொம்மு நாயக்கர், ஊமைத்துரை, ராணி ருத்ரம்மா, ராணி கங்காதேவி, சொக்கநாத நாயக்கர், ராணி மங்கம்மாள், அரங்க கிருஷ்ண முத்துவீரப்ப நாயக்கர், ராமச்சந்திர நாயக்கர், முன்சுன்றை காவநெடு நாயக்கர், பெம்மசானி திம்மா நாயுடு, ராமலிங்க நாயுடு, வேலுக்கோட்டி கஸ்தூரி ரங்கா, யாச்சமா நாயக்கர் போன்ற முன்னோர்கள் இந்த சமூகத்தில் மிக பெரும் சரித்திர நாயகர்களாவர். தெலுங்கு நாயக்கர் சமுதாயத்தில் காப்பு என்ற சமுதாயம் ஆந்திராவில் வழங்கப்பெறும் பெயர். இவர்கள் முன்னேறிய சாதிகளில் பிரிவில் உள்ளனர். உயர் ஜாதியினராக கருதப்படுகிறார்கள். காப்பு என்பதற்கு காவல் என்று பொருள். இந்த மக்கள் அரசர்களாக இருந்ததால் இவர்களை காப்பு என்று அழைப்பார்கள். காப்பு என்றால் காவல் காப்பவர் என்று பொருள். இன்னொரு பிரிவு பலிஜா நாயுடு பிரிவு. பலிஜா என்பதற்கு பலம் பொருந்தியவர்கள் என்றும் வாணிபம் செய்தவர்கள் என்றும் இருவேறு பொருள் கூறுகிறார்கள். இந்த சமுதாய மக்கள் பெரும்பாலும் வணிகம் சார்ந்தே வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் தென்னாடு முழுவதும் வாழுகிறார்கள். கவரா, வளையல் நாயக்கர், வடுகர் ஆகியோர் பலிஜாவின் கிளை ஜாதியினர் ஆவார். அடுத்த பிரிவு கொல்லா என்ற சமுதாய பிரிவு உள்ளது. கொல்லா இனத்தவர்கள் தமிழ்நாடு ஜாதிகள் பட்டியலில் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள தெலுங்கு பேசும் யாதவர்களாக அறியப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் இவர்கள் எட்டு லட்சத்து ஆறாயிரத்தி நானூறு பேர் உள்ளதாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றது. ஆந்திராவில் தற்போதைய கணக்கெடுப்பின்படி ஏழு சதவீத மக்கள் இந்த சமுதாயத்தினர். ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்த நாயக்கர் மரபினர்களில் இவர்களும் ஒரு குழுவினராக உள்ளனர். இவர்களை பொதுவில் நாயுடு அல்லது நாயக்கர் என்று அழைக்கின்றார்கள். இவர்கள் வடக்கில் இருந்து வந்ததால் வடுகர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ராஜ கம்பள நாயக்கர் பிரிவில் வரும் கொல்லவார்கள் வாரு என்பது அவர்கள் என்று தெலுங்கில் பொருள். உதாரணம் கம்மவார் என்று அழைப்பார்கள். தெலுங்கு நாயுடு சமுதாயத்தில் இன்னொரு முக்கியமான பிரிவு வேலமா சமுதாயம். தமிழ்நாட்டில் உள்ள நாயுடு இனத்தவர்களில் வேலமா என்பதும் ஒரு பிரிவு ஆகும். உணவு தொடர்பான தொழிலில் பிரதானமாக விளங்குகிறார்கள். உதாரணம் அடையார் ஆனந்த பவன், வசந்த பவன், முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்கள். காஞ்சிபுரம் மற்றும் சென்னை மாவட்டங்களில் பத்ம வெலமா என்கிற பிரிவினர் அதிகமாக வசித்து வருகின்றார்கள். தெலுங்கு நாயுடு சமூகத்தில் இன்னொரு முக்கியமான சமுதாயம் கம்மவார் நாயுடு சமுதாயம். ஆந்திரா, தமிழகம் மற்றும் கர்நாடகா மாநிலங்களில் வாழும் ஒரு சமூகமாகும். இவர்கள் தமிழகத்தில் கொங்கு நாட்டில் ஈரோடு மற்றும் கோவை மாவட்டங்களில், தென் தமிழ்நாட்டில் தேனி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களிலும் அதிக அளவில் வாழ்ந்து வருகின்றனர். நாயக்கர், சௌதரி, நாயுடு, ராவ் மற்றும் ராயுடு இவர்களது பட்டங்களாகும். பல கல்வெட்டுக்கள் காக்கத்தியர்கள் தெலுங்கானாவைச் சேர்ந்த கம்மவார் இனத்திலுள்ள துர்ஜய வம்சத்தில் வல்லுட்டுல கோத்திரத்தில் தோன்றியவர்களாக கூறுகிறது. பிராமணர்கள் எழுதிய அஷ்டதச புராணங்களுள் ஒன்றான துருவாச புராணத்தில் உள்ளதாவது: காக்கத்திய மாமன்னர் பிரதாப ருத்திரர் கம்ம மகாராஜ வம்சத்தில் பிறந்த ஒரு கம்ம இளவரசராவார். சில வரலாற்று அறிஞர்கள் காக்கத்தியர்களை கம்மவார்கள் என ஒப்புக்கொள்கின்றனர். இந்த காக்கத்தியர்கள் ஆதிகாலத்தில் நத்தவாட்டில் உள்ள நந்திகாமா என்னும் இடத்திற்கு அருகில் உள்ள மகல்லு என்னும் கிராமத்தில் இருந்து வாராங்கல் என்னும் இடத்திற்கு இடம்பெயர்ந்ததாக குறிப்புகள் உள்ளன. கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டை சேர்ந்த சாளுக்கிய தனரானவுடு கல்வெட்டு இதை குறிப்பிடுகிறது. காக்கத்தியர்கள் சில நேரங்களில் ராஷ்டிரகுட கிராம தலைவர்களாக பணியாற்றியுள்ளனர். பின்பு சாளுக்கியர்களுக்கு சமந்த ராஜாக்களாகவும் பணியாற்றி உள்ளனர். முசுனுரி நாயக்கர்களும் கம்ம இனத்தில் உள்ள முசுனுரி குலத்தில் பிறந்தவர்களே ஆகும். கம்மவார் சமுதாயத்தில் பல ஜாதி கிளைகள் உள்ளன. பெத்த கம்மா, கொடசடு கம்மா, இல்லு வெள்ளனி கம்மா, பங்காரு கம்மா, வடுக கம்மா, கவலி கம்மா, மச்ச கம்மா, கந்திகோட கம்மா, கம்ப கம்மா போன்ற பிரிவுகள் இங்கு இருக்கின்றன. இதன் தொடர்புடைய சாதிகள் வேலம்மா, காப்பு, கொல்லா, பலிஜா போன்ற சமுதாயங்களாகும். இந்த சமுதாயத்தின் பேரரச வம்சாவளிகளை காணலாம். துர்ஜய வம்சம், காக்கதிய பேரரச வம்சம், கந்திகோட பெம்மசானி வம்சம், முசுனுரி நாயக்க வம்சம், விஜயநகர ராவில்ல நாயக்க வம்சம், சயப்பனேனி நாயக்க வம்சம் போன்ற இவர்கள் பேரரசர் வம்சாவளிகளாகும். இந்த சமுதாயத்தில் முக்கிய அரசியல் தலைவர்கள் உருவாகியிருக்கிறார்கள். ஆர் கிருஷ்ணசாமி நாயுடு விடுதலை போராட்ட வீரர், என் டி ராமாராவ் தெலுங்கு தேசம் கட்சி நிறுவனர், சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சி தலைவர், வைகோ மதிமுக தலைவர், ஆற்காடு வீராசாமி திமுக, பிரிட்டாலா ரவீந்திரா நாயுடு தெலுங்கு தேசம் கட்சி, ரேணுகா சௌத்ரி காங்கிரசின் முக்கிய தலைவர், பாரதி மைசூர் கவரா நாயுடு இவர்கள் அனைவரும் இந்த சமுதாயத்தின் முக்கிய பிரபலங்களாகும். தெலுங்கு நாயுடு சமுதாயத்தில் இன்னொரு முக்கியமான பிரிவு போயர் இனமாகும். போயர் சமுதாயத்தினர் தென்னிந்தியாவிலுள்ள ஒரு சமுதாயத்தினர் ஆவர். இவர்களது தாய்மொழி தெலுங்கு ஆகும். இவர்கள் ஒரிசாவில் இருந்து வந்தவர்கள் எனப்படுகிறது. போயர் என்னும் பெயர் மாலர்களின் உட்பிரிவாகும். ஏகாரிகளுக்குரிய பெயராகவும் ஒட்டர்களின் பட்டப்பெயராகவும் சவர இனத்தவரின் சமய சடங்குகளை செய்பவர்களாகவும் உள்ளது. ஒரிய மொழி பேசும் பாவுரியர் அல்லது பவுரி என்பவர்கள் பல்லக்கு தூக்குவதை தம் குல தொழிலாக கொண்டிருந்தனர். இதனால் போயி போயன் என்பன பல்லக்கு தூக்குவது என்ற பொருளை தரக்கூடியது என்று தெரிகிறது. இந்த போயி என்னும் சொல் வேயி என்ற சொல்லின் திரிவாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. மலை மேலிருந்து பல்லக்குக்கு தேவையான மூங்கிலை கொண்டு வரும் தொழிலை செய்தவர்களால் வேணி போயி என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. போயர் சமுதாயத்தினர் ஒட்டர் ஜாதியிலிருந்து பிரிந்தவர்களாக தெரிகிறது. போயரும் ஒட்டரும் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். முன்பு ஒட்டர் என்று அழைக்கப்பட்டவர்கள் இப்போது போயர் என்று அழைத்துக் கொள்கின்றனர். அரசு ஆவணங்களிலும் போயர் என்றே குறித்துக் கொள்கின்றனர். முந்தைய தருமபுரி மாவட்டத்தில் இவர்களின் ஊர் பெயர்கள், தெருப்பெயர்கள் பல ஒட்டம்பட்டி, ஒட்டத்தெரு போன்ற ஒட்டை என்ற அட மொழியுடனே காணப்படுகின்றன. ஆனால் அங்கு வாழ்பவர்கள் அனைவரும் தங்களை போயர் என்றே அழைத்துக் கொள்கின்றனர். பதினாறாம் நூற்றாண்டுகளில் போயர் என்பது வழக்கில் இல்லாமல் இருந்தது. தருமபுரி பகுதியில் குடி போயர், தேச போயர், காபுரி போயர், பள்ளி போயர், ஜோகி போயர், ராஜு போயர், ராஜகுல போயர், படை போயர், சின்ன போயர், சுண்ணாம்பு போயர் போன்ற பிரிவினர்கள் வசிக்கின்றனர். போயர்கள் விஜயநகர பேரரசு காலத்தில் அவர்களின் படைகளுடன் தமிழ்நாட்டுக்கு வந்து குடியேறியதாக தெரிகிறது. இவர்கள் பெரும்பாலும் கல் உடைக்கும் தொழில், சுண்ணாம்பு கல் தயாரிக்கும் தொழில் போன்றவற்றில் ஈடுபட்டு வருகின்றார்கள். போயர்களை ஒன்றிய அரசு பிற பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலும் ஆந்திர பிரதேசத்தில் பின்தங்கிய சமூக வகுப்பினராக ஏ பட்டியலிலும் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் போயர்கள் குறிப்பிட்ட பிற்பட்ட மற்றும் மிகவும் பிற்பட்ட பட்டியலில் உள்ளனர். தெலுங்கு நாயுடு சமுதாயத்தில் இன்னொரு முக்கியமான பிரிவு கொல்லா நாயுடு இனத்தவர்கள் ஆவார். தமிழ்நாடு அரசின் பிற்படுத்தப்பட்டோர் ஜாதிகள் பட்டியலில் உள்ள தெலுங்கு பேசும் யாதவர்களாக அறியப்படுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை அடிப்படையில் இந்தியாவில் இவர்கள் பதினைந்து லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று பேர் உள்ளதாக ஆவணம் தெரிவிக்கின்றது. ஆந்திராவில் தற்போதைய கணக்கெடுப்பின்படி ஏழு சதவீத மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த சமுதாயத்தினர் ஆந்திராவிலிருந்து தமிழகம் வந்த வடுக மரபினர்களில் இவர்களும் ஒரு குழுக்களாக உள்ளனர். இவர்களை பொதுவில் நாயுடு என்று அழைக்கிறார்கள். இவர்கள் வடக்கிலிருந்து வந்ததால் வடுகர் என்றும் மேலும் கொல்லவாறு என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் பூர்வீகம் மகாபாரதத்தில் வரும் யவதி ராஜா மரபினராகவே கொல்லா மற்றும் இவர்களின் கிளை ஜாதிகளை கூறுகின்றனர். யவதி ராஜாவுக்கு ஆறு மகன்கள். அதில் கடைசி மகனாகிய கரியவாலாவுக்கு ஒரு மகன். அவரின் பெயர் ஆவுலு அமிர்தமையா. இவருக்கு ஒளிராஜு என்றும் சிம்ஹாதிரி ராஜு என்றும் மகன்கள் இருந்தனர். இந்த மரபில் வந்தவர்கள் பெத்தராஜு, எருணுக்காக ராஜு, நலனுக்கா ராஜு, போலராஜு என்பவர்கள் ஆவார். கொல்லா இனத்தவர்கள் மகாபாரதத்தில் வரும் இந்த ராஜாக்களின் வாரிசுகளாக தங்களை கூறுகின்றார்கள். மேலும் கொல்லவார்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிவந்த அகீர் சமூகத்தினர் ஆவார். சந்திரவம்ச சத்திரியர்கள் கொல்லவார்கள் என்று கூறப்படுகிறது. இதில் பல பிரிவுகள் இருக்கின்றன. கோவாலா என்பதிலிருந்து கொல்லா வந்ததாக அறியப்படுகிறது. இவர்கள் தமிழில் நாயக்கர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றார்கள். இந்த கொல்லா சமுதாயத்தில் உள்ள பிரிவுகளையும் காணலாம். அஸ்தாந்திர கொல்லா, மொன்கொல்லா, காடு கொல்லா, ஊரு கொல்லா, தூமாட்டி கொல்லா, பூஜா கொல்லா, கர்ண கொல்லா, கோண கொல்லா, பத்ர கொல்லா, போகநாட்டி கொல்லா, எர்ர கொல்லா, பால கொல்லா, மேகல கொல்லா, தொக்கல தோக்கல கொல்லா, குரும அல்லது குறும்ப கொல்லா போன்ற பிரிவுகள் இருக்கின்றன. இவர்களில் காடு கொல்லா என்பவர்கள் கங்கை நதி தீரத்திலிருந்து வந்ததாகவும், ஊரு கொல்லா என்பவர்கள் ஆந்திராவை பூர்வமாக கொண்டவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்குள் எந்த திருமண பந்தமும் கிடையாது. அஸ்தாந்திரம் என்றால் நீதிமன்றம் என்று பொருள்படுவதால் இந்த பிரிவினர்கள் ஆதியில் கொல்லா இனத்தவர்களுக்கு நீதி சொல்லும் மக்களாக இருந்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. துமாட்டி கொல்லா, பாகநாட்டி கொல்லவார்கள் முற்காலத்தில் பாகநாடு என்று அழைக்கப்பட்ட நெல்லூரை பூர்வீகமாக கொண்டவர்கள். கொல்லாக்கள் ஆணிரைகளை மேய்ப்பது சமூக தொழிலாக கொண்டாலும் போர் மரபினர். எனவே இவர்கள் பெரும் மன்னர்களாகவும் பாளையர்காரர்களாகவும் இருந்து வந்துள்ளனர்.
கொல்லா சமுதாயத்தினர் தேவகிரியில் பதிமூன்றாம் நூற்றாண்டில், அதாவது ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் இஸ்லாமிய படையெடுப்பால் அரசை இழந்த பிறகு காகத்திய அரசால் சிற்றரசர்களாகவும் தளபதிகளாகவும் பணியமர்த்தப்பட்டனர். இதில் ஹரிஹரர் மற்றும் புக்கரும் அடக்கம். பின்பு காகத்தியர்களும் வீழ்த்தப்பட்டனர். இதன் விளைவாக சுல்தான்களால் ஹரிஹரர் மற்றும் புக்கர் சிறையில் அடைக்கப்பட்டு மதமாற்றப்பட்டனர். பின்பு கம்பள நாட்டில் உள்ள கொல்லாக்களை புரட்சி செய்யாமல் தடுக்க சுல்தான் ஹரிஹரர் புக்கரை கம்பள நாட்டின் ஆளுநர்களாக நியமித்தார். இதை ராபர்ட் சீவல் அப்போதைய மெட்ராஸ் மாகாண அரசு ஆவணத்தில் பதிவு செய்துள்ளார். தெலுங்கு நாயுடு சமுதாயத்தில் மற்றொரு முக்கியமான பிரிவு கவரா சமுதாயமாகும். தமிழகத்தில் வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய இனமாகும். இந்த சமூகத்தினர் பலிஜா இனத்தின் ஒரு பிரிவினராக கருதப்படுகிறார்கள். தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு பட்டியலில் இவர்கள் பிற்படுத்தப்பட்ட பிரிவில் உள்ளனர். இந்த சமுதாயத்தினர் தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னை, மதுரை, தேனி, விருதுநகர், கோவை, வேலூர், திருவள்ளூர் ஆகிய பகுதிகளில் கணிசமாக வசித்து வருகிறார்கள். இந்த சமுதாயத்தில் குறிப்பிடத்தக்க முக்கியமான தெலுங்கு நாயுடு சமுதாயத்தில் இன்னொரு முக்கியமான பிரிவு முத்திரையர் எனப்படுவோர். தமிழகத்தில் வாழ்கின்ற ஒரு இனமாகும். தமிழகத்தில் முத்திரையர்கள் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு வேறுபட்ட மொழியால் குழுக்களாக வாழுகின்றார்கள். தமிழ் சமூகத்தை சேர்ந்த முத்திரையர்கள் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கரூர், திருவாரூர், சிவகங்கை, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் அடர்த்தியாக வசிக்கின்றனர். வட தமிழகத்தில் முத்திரிய நாயுடு மற்றும் முத்திரிய நாயக்கர்கள் என்ற பெயரில் வசிக்கும் தெலுங்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் பகுதிகளில் அதிக அளவில் வாழ்கின்றார்கள். முன்பு பார்த்த கொல்லவார் சமுதாயத்தில் பல பாளையங்களாக பிரிக்கப்பட்டு பலர் ஜமீன்களாக வாழ்ந்தார்கள். அவர்களை காணலாம். மொத்தம் எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இயற்கை சக்க நாயக்கனூர் கந்தப்ப நாயக்கர், தேவாரம் போடிய நாயக்கர் திருமலை போடி நாயக்கர், பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், எட்டயபுரம் ஜெகவீரபாண்டிய எட்டப்ப நாயக்கர், அம்மைய நாயக்கனூர் கத்திர நாயக்கர், அம்பாத்துறை மங்கள நாயக்கர், தவசுமடை சுடல நாயக்கர், எம்மகளாபுரம் காமுலக்க நாயக்கர், மாரநாடு சின்ன அழகிரி நாயக்கர், மதுர் வேங்கடசாமி நாயக்கர், சொக்கம்பட்டி பள்ளமுத்து நாயக்கர், ஏற்றியோடு முத்து குமாரவேலு வெள்ள கொண்டாம நாயக்கர், பள்ளியப்பா நாயக்கனூர் பள்ளியப்பா நாயக்கர், இடையகோட்டை மம்பார நாயக்கர், மம்பாரா சக்காராம் தொம்மநாயக்கர், பழனி வேலையாத நாயக்கர், ஆயக்குடி கொண்டாம நாயக்கர், விருப்பாட்சி குப்பால நாயக்கர், கன்னிவாடி ஆண்டியப்ப நாயக்கர், நாகலாபுரம் சவுந்தரபாண்டிய நாயக்கர், எதிலப்பா நாயக்கன்பட்டி தளி எதிலப்பா நாயக்கர், காடல்குடி, குளத்தூர், மேல்மாந்தை, ஆற்றங்கரை, கோலார்பட்டி, துங்கவதி சீலம்ம நாயக்கர், சிஞ்சுவாடி சம்பை நாயக்கர், தொட்டப்ப நாயக்கனூர், கம்பம், காசியூர், வாராப்பூர், ஆத்திப்பட்டி, கண்டம்ம நாயக்கனூர் சாமி ஆண்டி வேலப்ப நாயக்கர், தும்பிச்சி நாயக்கனூர் தும்பிச்சி நாயக்கர், நத்தம், சக்கந்தி, பெரியகுளம், குருவிகுளம், இலசை, மதுவார்பட்டி, கோம்பை, தொட்டையங்கோட்டை இவை அனைத்தும் பொம்மன நாயக்கரும், மலையப்பட்டி, ரோசலைப்பட்டி, சல்லிப்பட்டி ஏர்ரம்ம நாயக்கர் ஆண்டு வந்தார். எழுமலை ஆவலப்பன்பட்டி ஆவலப்ப நாயக்கர் ஆண்டு வந்தார். நிலக்கோட்டை, முள்ளியூர், கோப்பைய நாயக்கனூர் ஆகியவை கோப்பைய நாயக்கர் ஆண்டு வந்தனர். ஆந்திர பாளையக்காரர்களும் பல பகுதிகளை ஆண்டனர். கோத்தகோட்டா பெருமப்ப நாயர், கப்பத்ராலா சோட்டா மடப்ப நாயர், துடிகொண்டா முல்லப்ப நாயர், பண்டிக்கோனா ராமநாயர், பண்டிக்கோன வெங்கடப்ப நாயுடு, மத்திக்கரா மல்லிகார்ஜுன நாயுடு, அஸ்பரி குர்ஜிஜி எல்லவராயுடு, எகர்லபாளையம் புருஷராம நாயுடு, மண்டபம்பாளையம் யோகி போகி எல்லன் நாயுடு, ஜனுலாவரம் பசிவி நாயுடு, பலகொண்டானபள்ளி மச்சினனி கொண்டப்ப நாயுடு, புத்துரபாளையம் புலிப்சி நாயுடு, கோனராஜுபாளையம் எர்ர பவிசி நாயுடு, தொண்டூர் பெத்த கோபால நாயுடு, செனுமும்பள்ளி பாப்ப நாயுடு, கொண்டாரட்டிப்பள்ளி திம்மல நாயுடு, கோத கோட்டா சின்ன கோபால் நாயுடு, தாசரிப்பள்ளி வீர நெகினி சித்தப்ப நாயுடு, எகர்லபாளையம் வித்துலபதி நாயுடு, முடிரெட்டிப்பாளையம் பெத்த நாகப்ப நாயுடு போன்றவர்கள் ஆந்திர பாளையக்காரர்களாகவும் அந்த பகுதியிலையும் ஆண்டனர். கர்நாடகா பகோண்டி பாளையக்காரர்களை காணலாம். பாவகடா வீரப்ப நாயக்கர், கண்ணமெடி தாளப்ப நாயக்கர், ராகிகுண்டா, குண்டலபள்ளி, கௌராசமுத்திரம், நல்லி கெனகள்ளி, காமனகுண்டா, வட்ரேவு, ஜலப்பள்ளி, தோம்துமரி, நாகலம்மடிகி, புகடூரு, கங்காவரம், மச்சாரஜனஹள்ளி, கியாடிகுண்டா, பென்ட்லி ஜீவி, கியா தகன சிர்லு, கியாதிகுண்டா, பியாடனூர், கடபலகேரே, விருப்பச்ச சமுத்திரம், நேரலகுண்டா, கவுட்டெடி, கும்மகட்டா, கும்மனஹள்ளி போன்ற கர்நாடக பாளையக்காரர்கள் ஆண்டு வந்தனர். கொல்லவார்க்கு பல பட்டங்கள் உள்ளன. நாயுடு, நாயக்கர், நாயர், பிள்ளை, கவுடா, நாயுடு, ரெட்டி போன்ற பட்டங்களாகும். இவர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய சமுதாயத்தினர் கம்மா சமுதாயம், ரெட்டி, பலிஜா, காப்பு போன்றவர்களாவார். இந்த வரலாற்று சான்றுகளை வைத்து பார்க்கின்ற போது தெலுங்கு நாயுடு சமுதாயம் தென்னிந்தியா முழுமைக்கும் ஆண்டு வந்தனர் என்று புலப்படுகிறது. மன்னர்களாகவும் ஜமீன்களாகவும் நில சுவாந்தார்களாகவும் படைத்தளபதிகளாகவும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது புலப்படுகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம்.